அன்னதானத்தை தமிழ்நாட்டில் தெரிய வச்சதே கேப்டன் தானங்க. இன்றைக்கி அன்னதானம் வந்து இன்றைக்கி இறந்து போனாலும் அன்னதானங்கிறீங்க. சாப்பாடு, உணவு, உணவு வந்தவங்களுக்குலாம் உணவு, ரசிகர்களுக்கும் சீலும் இல்லாத வந்து ஊனமற்ற அணி வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் இருக்குது.
ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் முப்பது வருஷமாக இந்த ரசிகர் மன்றமாக டவுசர் போட்ட காலத்துலேருந்து இந்த க தொண்டனாக இருந்தோம், கேப்டன் தொண்டனாக இருந்தோம். படிப்படியாக வார்டில் வார்டு செயலாளராக ஆனோம். வார்டில் க கேப்டன் ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பித்தப்ப ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வந்து கவுன்சிலர் நிற்க வச்சோம். இரண்டாவது இடம் வந்தாங்க நம்ம எங்கள் தெருவில், எங்கள் ஏரியாவில். படிப்படியாக இன்றைக்கி பகுதி செயலாளராக இருக்கிறோம். இவர் மாவட்ட துணை செயலாளராக இருந்தாப்புல, இவருக்கு பகுதி கரந்தை பகுதி செயலாளராக இருந்தாப்புல இருந்தாங்க.
செயலாளர்
எல்லாம் பொ பொறுப்பில் வரணும். நாங்கள் வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ஒத்துமையாக தான் இருக்கிறோம் எல்லாமே. நாங்கள் எங்கள் தஞ்சாவூரில் ஒரு ஒரு எட்டு ஒம்பது மாவட்ட செயலாளரை பார்த்துட்டோம். நாங்கள் இன்னமும் தொண்டனா கேப்டனுக்காக இருக்கிறோம். இன்றைக்கி வே காசுக்கு அழிப்பட்டு போகிறவங்க போகட்டும், அவர் மேலே உண்மையாக நாங்கள் இன்னமும் அந்த இயக்கத்துக்காக பாடுபட்டுருவோம். இன்னமும் கட்சிக்காக இருக்கிறோம். அவர் மேலே உள்ள இது கண்ணுக்கு தெரியாமல் நிறையா உதவி பண்ணியிருக்காரு. எங்களுக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடியே நான் எங்கள் ஊரில் சின்ன இதனால இங்கே வந்து வேலை பார்த்தேன். நான் இங்கே வந்து இது பண்ணப்போ எனக்கு முடியாமல் போனப்போ எனக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷனுக்கு கூடயும் பணம் விட்டு ஒரு பையனை அமைச்சு விட்டு தஞ்சாவூர் முடியும் விட்டுட்டு வர சொன்னார். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே. என்னைய அப்போ அவர் பார்க்கல, அவர் என்னை பார்க்கல, அவ்வளோ ஹெல்ப்லாம் பண்ணாங்க. நான் அப்போலேருந்து இந்த இயக்கத்தில் தான் இருக்கோம். ரசிக மன்ற காலத்துலேருந்து இருக்கிறோம், இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து கேப்டனுக்காக இருக்கிற ஆள். எப்பயுமே இந்த இயக்கத்தை விட்டு நாங்கள் இந்த இயக்கத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம். இந்த இவருக்காக நாங்கள் ஒரு பின்னாடி இருந்தோம். மற்றவங்க சொல்லுவாங்க, இப்போ எங்கள் கடைக்கு ஒரு ஜாமான் வாங்க போகிறோம், கேப்டன் வந்துட்டா என்ன ஜாமான் வேணும்னு எங்களை பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. வேறு கட்சியிலலாம் யாரையும் சொல்லி ஒரு தலைவர் பேரை சொல்லி கருணாநிதி வந்துட்டார், ஜெயலலிதா வந்துட்டாங்க, ஸ்டாலின் வந்துட்டாங்களா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது எங்கள் ஊர்லலாம். கேப்டன் ஆள்றா, கேப்டன் வந்துட்டாரா, என்ன ஜாமான் வேணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. கேப்டன் பின்னாடி இருந்தோம், அந்த நல்ல மனுஷன் முன்னாடி இருந்தோன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
இன்னைக்கு பெருமையா இருக்கு.
எங்களை ஏகாரமாக பேசினவங்களாம் இன்றைக்கி உங்களெல்லாம் அந்த தப்பாக நினச்சிட்டோம்டா சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தலைவர் எங்களை விட்டு போனாலும் அவர் பின்னாடி நாங்கள் இருக்கிறோம், அது போதும் எங்களுக்கு.
இன்னைக்கு வந்து நீங்க உங்க தலைமையில உங்க மா உங்க தமிழக நாடாளுமன்ற வேட்பாளர் அவரோட தலைமையில வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு வந்து பிரி- பிரியாணி போட்டிருக்கீங்க.
ஆமா,
அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு சுண்டல் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நீங்க பண்றதுக்கு என்ன காரணம்?
எல்லாம் அரவணைச்சு செஞ்சால் சந்தோஷம்.
இன்னொரு விஷயம், தலைவர் இறந்துட்டார். எங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு அண்ணன் சீரியஸாக இருக்காருன்னு தெரியும் கேப்டனு.
கேப்டன்.
அவர் புள்ள வந்து ஐசியூவில் மீனாட்சி ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு. இந்த சிவனேசனோட புள்ள வந்து மீனாட்சி ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க எல்லா குடும்பத்தோட முத நாள் அங்கே போயிருக்கோம். இதாச்சு. கேப்டன் இறந்தோன்னே சேதி புள்ள தெரிஞ்சோன்னா அப்படியே புள்ளைய பார்த்துக்க எனக்கு ஒன்றும் ஓட மாட்டுதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிற ஆளை தூக்கி போட்டுட்டு காரை எடுத்துகிட்டு இந்த இருக்கிறோம். ஆறு பேர் ஏழு பேர் வண்டியை எடுத்துகிட்டு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்தில் அவ்வளோ ஸ்பீடு வண்டி தானாக வண்டியை ஓட்டிகிட்டு நேராக வந்து இங்கே வராரு.
சென்னை வந்தோம். அந்த அந்த
எங்கள் எங்கள் மன்றத்தில் ஃபஸ்ட்டு இங்கேருந்து நாங்கள் சென்னையிலேருந்து போயிறப்ப எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு எம்எல்ஏக்கு ஆள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ராமவசந்தன் ஒரு அண்ணன் இருந்தாங்க. அவங்க தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க. நாங்கள் சங்கரன்ட்ட சொல்லி எங்கள் மாவட்ட செயலர் சங்கரா இருந்தாப்புல அவர்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து சிவனேசனை முதல் முதல்ல சட்டமன்றத்துக்கு சிவனேசன் மாவட்ட இது எம்எல்ஏ சீட்டுக்கு நின்று நின்னாங்க ஃபஸ்ட்டு முதல் முதலாக.
எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்னாங்க.
அவர் பின்னாடி இருக்கிறோம். அவர் இப்போ பொறுப்பில் சில நேரம் இல்லை, இப்போ இன்றைக்கி இருக்கிறாரு நல்லபடியாக. அவர் கேப்டன் மேலே அப்போலேருந்து பயங்கர பாசம் உள்ளவர். எதாக இருந்தாலும் அவர் இது பண்ண இதில் ஆனாலும் நாங்கள் வந்து அவருக்காக விட்டு கொடுக்க மாட்டார். எப்போ இருந்தாலும் ஏதோ வேணா இன்றைக்கி ஒரு கூட்டம்னா வானா போனால் நீங்கள் போடா, நான் வரலடா, இந்தடா இது பண்ண முடியலடா, நான் வெளியூர் போகிறேன்டா, இதை செய்யணும்னு எங்களுக்கு உதவிட்டு அப்போலேருந்து பண்ணிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து நம்ம கட்சி நல்லா இருக்கிற மாதிரி இதில் நல்லா கொஞ்சம் இதாகும் மாதிரி அவர் பின்னாடி நிற்கணும்னு அந்த வைராக்கியத்தோடு இருக்கிறார். இன்றைக்கி எப்படியும் நம்ம நம்ம செய்யணும்டா, நம்ம ஊரில் செய்யணும்னு அந்த ஈடுபாட்டோடு செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் பின்னாடி இருக்கிறது எங்களுக்கு ஒன்றும் இதாக தெரியல.
இப்போ எதிர் இப்போ எதிர்காலத்தில் வந்து சிவநேசன் அண்ணனுக்கு வந்து நான் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களாண்ணே?
நாங்கள் போ
அண்ணன் பொறுப்பு இருந்தாலும் வேலை வைப்பார், பொறுப்பு இல்லாட்டியும் வேலை வைப்பார்.
மாவட்ட
பொறுப்புக்காக நாங்கள் எட்டு ஒம்பது மாவட்ட செயலரை பாட்டு வந்துட்டோம். பொறுப்புக்காக தான் வேலை பார்க்கணும், அப்படிப்பட்டவர் இல்லை. பொறுப்பு பொ பொறுப்பே இல்லாட்டி கூட நாங்கள் வேலை பார்ப்போம்.
போஸ்டிங்கே கொடுக்காம தான் இன்னைக்கு வேலை பார்த்துருக்காங்க.
அந்நியார் மேலே எங்களுக்கு பாசம் இருக்குது. எங்களை அடி அடிப்படை தொண்டனாலும் எங்கள் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
கேப்டன்
எங்கள் அன்னிக்கு யார் உழைச்சா யார் உழைக்கலைன்னா அவங்களுக்கு தெரியும். எங்கள் செய்வாங்க. பொறுப்பு கொடுத்தாலும் வேலை பார்ப்போம், பொறுப்பு கொடுக்காட்டியும் வேலை பார்ப்போம்.
தஞ்சை மாவட்டத்தில் வந்து தேமுதிகவுடைய வளர்ச்சி எந்த அளவு இருக்குண்ணே?
இந்த இந்த எம்பி எலெக்ஷன் ரொம்ப வளர்ச்சி இருக்கு.
நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி முடிஞ்சோன்னா நல்லபடியாக நாங்கள் எங்கள் ஊர் மாவட்டம் நல்லபடியாக வரோம்.
இன்னும் எதிர்காலத்தில் சட்டமன்ற இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கு வந்து உங்களோட உழைப்பு எந்த அளவு இருக்கும்? தேமுதிக வந்து தஞ்சை மாவட்டம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு தேமுதிகவுக்கு வளர்ச்சியாக இருக்குது, ஆதரவு எந்த அளவு இருக்குது மக்கள் மத்தியில்?
இந்த இப்போ இந்த பார்க்க நல்லா இருக்கணும்.
நல்லபடியாக இருக்குங்க. கேப்டன் மேலே ஒரு அன்பு உள்ள முன்னாடியே எய்த்து பேசினவங்களாம் இன்றைக்கி கேப்டனை ஒரு ஆளை இழந்துட்டோன்னு நினைக்கிறாங்க. ஒரு உருப்படியான நல்ல தலைவர், ஒரு இயக்கத் தலைவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவரை இழந்துட்டோன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அவங்க பின்னாடி போகணும்னு நினைக்கிறாங்க. எங்கள் அண்ணி அதை வழி நடத்தி கொண்டு போவாங்க. அவங்க பின்னாடி எல்லாம் வருவாங்க.
இதை விட அதாவது க வர்ற நீங்கள் சொல்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் வேலை செய்யாமல் மக்களே வந்து அந்த பணியை எடுக்கிற அளவுக்கு இந்த நட எங்களுடைய கேப்டனுடைய இழப்பை நினச்சி பார்க்குறாங்க. அதனால் நாங்கள் வேலை பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. மக்கள் அந்த உணர்வோடு அவங்க எடுத்துக்குவாங்க.
மக்களே மக்களே வேலை பார்க்குறோம்.
அதனால் எங்களுக்கு வேலை இருக்காது. இதை விட இன்னும் படு வேகமாகவே இருப்போம்.
கண்டிப்பாக.
நினைக்கிறேன்.
அவர் அவ இப்போதான் கேப்டனை பற்றி புரிஞ்சிருக்கு.
மக்களுக்கு இப்போ தான் புரியுது.
ஏன்டா இப்படி ஒரு தலைவரை இழந்துட்டோம்னு அவங்க தெரியுது.
இழந்துட்டோன்னே ஒவ்வொரு லேடிஸும் வீட்டில் பத்து பேர் இருக்காங்கன்னா ரெண்டு லேடிஸு அவரை நம்ம தப்பாக பேசிட்டோமே, நம்ம போய் அவரை பாட்டு வரணுமேன்னா இதோ இருக்குது, இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் ரெண்டு சமாதிங்க இருக்குது, இதோ போகிறாங்களா பார்த்தீங்களா? அவர் மேலே ஒரு அன்பு அந்த அன்பு இருக்குது, அவரை வந்து பார்க்கணும், நம்ம இவர் மிஸ் பண்ணிட்டோன்னு அந்த ஏக்கத்தில் தான் வராங்க. வேறு எதுவும் இல்லை. இவ வந்து உங்களுக்கு செய்யணும் போகணும் இல்லை, நல்ல தலைவரை இழந்துட்டோம், அவங்கள வந்து பாட்டு போகணும் எல்லாத்துக்குமே மனசில் இருக்குது.
அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பெரிய தவறை பண்ணிட்ட மாதிரி அந்த தவறுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், அதனால் போய் ஒரு சமாதியை தொட்டு கும்பிட்டு வருவோமேங்கிற எண்ணத்தில் தான் இன்றைக்கி பாதி பேர் வந்துட்டு இருக்காங்க.
கோயில்
அதாவது இந்த இடம் ஒரு பொழுதுபோக்கான இடமும் கிடையாது. சாதாரணமாக இதுக்காக அவங்க பயணப்பட்டு வரணும். அப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய உணர்வு வந்து ரொம்ப ஆழமாக நேசிக்கிறதுனால இந்த கூட்டம் வந்துட்டு இருக்காங்க.
ஒரு சில மக்கள்
ஆ, நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டு மக்கள் ம- மனசுல வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது. அந்த குற்ற உணர்ச்சியோட வெளிப்பாடு தான் அவங்களாவே முன் வந்து இந்த இடத்த அவங்க நோக்கி வர்றதுக்கு காரணமே அதுதான்.
நல்ல மனிதர்.
இந்த மனிதரை இழந்துட்டோமே, நம்ம இதை போய் பார்த்து அந்த பாவத்தை வந்து நம்ம சரி பண்ணிக்குவோமேன்ற குற்ற உணர்ச்சி தான். அதோட வெளிப்பாடில் இந்த எலெக்ஷனில் எங்களுடைய ஓட்டு வங்கி வந்து கடுமையாக கூடுதறதுக்கு காரணமும் அந்த குற்ற உணர்ச்சிக்கு சரி பண்ணுறதுக்காக மக்களாகவே வாக்களிக்கிறத நோக்கி இங்கே திரும்புறதுக்கும் அது ஒரு காரணம்.
ஒரு சில மக்கள் வந்து இங்க இதுக்கு முன்னாடி வந்துட்டு வேண்டிட்டு போயிருக்கான், அது வந்து வேண்டிட்டு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து நல்லது நடக்குது
ஆ ஆ
உண்மை
அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்டயே வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ
உண்மை.
ஆஹ் அது உண்மையா இந்த இடத்துல ஏதாவது ஒரு
உங்கள் மீடியா முன்னாடியே அந்த மாதிரி நிகழ்வுகளை நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க.
நீங்கள் உங்கள் மீடியா மட்டும் கொஞ்சம் முன்னாடி ஒத்துழைச்சிருந்தீங்கன்னா எங்கள் தலைவர் எப்பயுமே பரிசுத்தமானவர், நல்லவர் தான் எங்கள் தலைவர். உங்கள் மாதிரி மீடியா செஞ்ச தவறுனால தான் இன்றைக்கி எங்கள் தலைவர் இப்படி இருக்குது. செல்ல சேர்
அதே மீடியா இன்னைக்கு வந்து உங்களை எல்லாத்தையும் பெரிய லெவல்ல தூக்கி வச்சு
இல்லை, அவரை செயல்படக்கூடியவரை
அவர் ஆக்டிவா
கொண்டாடுறாங்க.
இழந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கொண்டு வரீங்க.
இருக்கிறப்ப நீங்க செஞ்சிருந்தா இன்னைக்கு நாலு பேரும் வருத்தப்படுற மாதிரி இருந்திருக்காதுல்ல.
நல்ல மக்களுக்கு நல்லது இன்னும் கூடுதலாக கிடச்சிருந்துருக்கும். அதாவது எந்த அதிகாரமும் இல்லாமல் அவரோட சொந்த பணத்தில் அவர் செஞ்சதை அதிகாரத்துக்கு வந்திருந்தால் நிறைய செஞ்சுருப்பார்
எங்கள் ஊர் தஞ்சா எங்கள் ஊர் தஞ்சாவூரில் நூறு க ஆஸ்பத்திரியில் நூறு கட்டில் வாங்கி கொடுத்தாரு.
கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில்
மெடிக்கல் காலேஜில்.
தொண்ணூறில் தொண்ணூறு எண்பத்தி ஏழில் தொண்ணூறில் நூறு கட்டில்.
தொண்ணூத்தி அஞ்சுல
நான் ஆரம்பத்துலேருந்து இருக்கிறாங்க அவங்களாம்.
தொண்ணூத்தஞ்சில் இந்த இருக்கு அவருக்கு. ரெண்டாவது ஐசி இது
நூறு கட்டில் அவர் தஞ்சாவூர் சங்கர் கல்யாணத்துக்கு வந்து முந்நூறு காரில் அவரை வரவேற்று நாங்கள் கூப்பிட்டு போனோம்.
ஸ்கேனிங் மிஷின் ரெண்டு.
அந்த அளவுக்குலாம் இருந்தாப்புல. அவங்க உடம்புல உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. நல்லபடியாக அண்ணி வழி நடத்தி சூப்பராக கொண்டு வருவாங்க. எங்கள் அவர் மேலே அவருக்கு உள்ள நம்பிக்கை எங்கள் அண்ணி
வரப்போகுது. அஞ்சு பேரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பிரகாசமா இருக்கு.
நல்லா நல்லபடியாக இருக்கும்.
குறிப்பாக விஜய் பிரபாகரன் வந்து இறுதி நாள்
அண்ணன் அண்ணன் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
கண்டிப்பா வருவார்.
விஜய் பிரபாகரன் அஞ்சு வேட்பாளரும் எங்கள் சக்திக்கு மீறி வேலை பார்த்துருக்காங்க.
அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது.
அஞ்சு வேட்பாளரும் அவங்க சக்திக்கு மீறி நிறையா வே உழைச்சிருக்காங்க. அஞ்சு பேரும் நல்லா வேலை பார்த்துருக்காங்க. கூட்டணி கட்சிக்காரங்களும் எங்களுக்காக அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். அவங்களும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்களும் நல்லா வேலை பார்த்துருக்கோம். இது இன்னமும் ஆண்டவங்க கையில் தான் இருக்குது.
இன்னும் நலத்திட்ட உதவிகள் இதுக்கப்புறம் உங்க இன்னும் எந்த அளவுக்கு நீங்க முன்னெடுத்து செய்வீங்க?
கேப்டன் கையில் தொடரும் தொடரும்.
எங்கள் அண்ணன் ஆணையிட்டால் நாங்கள் செய்வோம்.
எங்கள்கிட்ட கொஞ்சம் வருமா?
மன்ற காலத்துலேருந்து இளைஞர்கள் இருக்குது. இப்போ இளைஞர்கள் இளைஞர்கள்னு நடிகர் சீமான்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இளைஞர்கள்லாம் அவங்களுக்கு கிடையாது. கேப்டன் என்றைக்குமே இளைஞர் படகை தான் அதிகம். அதனால் இளைஞர்கள் கூட்டம் எங்களுக்கு எப்போதுமே இருக்குது. இன்றைக்கி மகளிர் அணி, தொண்டர் அணி, ஒரே ஒரு என்னென்னு கேட்டால் எந்த ஒரு கட்சியிலையும் இல்லாத வந்து ஊனமற்ற அணி வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் இருக்குது.
மகளிர் அணி, மகளிர் அணி
எந்த கட்சிக்குமே கிடையாது.
ஏதோ உண்மை.
கேப்டன் தான். இன்னொரு விஷயம் அவர் சொல்லிடுறேன். சீமான் வந்து தமிழர் ஈழத்தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது பனகல் பார்க்கில் நான்லாம் டவுசர் போட்டு கேப்டனுடைய பனகல் பார்க்கில் உட்காந்துருக்கேன். அந்த ஃபோட்டோலாம் இருக்குது, என்னெல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாமே இருக்கிறோம். அது மாதிரி உண்ணா இலங்கை தமிழருக்காக முதல் குரல் கொடுத்தவர் கேப்டன் தான். இலங்கை தமிழர்களுக்காக என்றைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரங்களும் பிறந்தாலும் நிறுத்தாட்டி வா வறுமை ஒழிப்பு தினமாக கொண்ட ஒரே தலைவர் கேப்டன் தான்.
கேப்டன் தான். தம்பி பிரபாகரன் பேர் பேர்
வேறு மாதிரி
கேப்டன் கூட நீங்க எந்த அளவுக்கு பயணம் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து எட்டாவது அடிக்க எட்டாவது படிக்கும் போது ரசிகர் மன்றத்தில் ஆரம்பித்தேன். சூப்பர் கிங் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் நான். எங்கள் அண்ணன் வந்து ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் செந்தில்காந்த், அவங்கெல்லாம் எங்களோட பயணித்தவங்க. அவங்கெல்லாம் சங்கர் இவங்கெல்லாம் கேப்டன்லாம் பேசிடுவோம்.
கேப்டன் கூட பேசுறீங்களா?
தவசி ஷூட்டிங்கில் பேசியிருக்கிறோம். நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான். இருந்தாலும் நான் கேப்டன் என்ன தொழிலுங்கமோ ஆட்டோன்னு சொல்லும்போது கூட என்னடா ஓட்ட தைரியமாக தானே பப்ளிக்கில் நீங்கள் தான் போலீஸ்காரங்களோட அதிகமானது எனக்கு தவசி போட்டோ எடுத்திருக்கிறேன். நிறைஞ்ச மனசு படத்தில் போயிருக்கேன். முதல் போனோன்னே சாப்பாடு தான், சாப்பாடு பிறகு தான் போட்டா. சிம்மாசனம் படம் ஷூட்டிங்கு நிறையா என்னோடய புகைப்படம்லாம் இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு கட்சிகள், மிகப்பெரிய கட்சிகள் இருந்தாலும் அவங்க யாருமே வந்து நாள்தோறும் அன்னதானம் போட்டதா யாருமே கிடையாது. எப்பயாச்சும் ஆறு கோட்டமாக மட்டுமே போடுவாங்க. ஆஹ் எந்த நிறுவனம் இல்லை, இப்பயும் இருக்கா?
கேப்டன் கட்சியில் மட்டும்தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் பல்வேறு
திருநங்கைகளுக்காக
வந்து ரொம்ப ஒரு இழிவாக பேசின காலத்தை திருநங்கைகளுக்கு ஒரு வாழ்வு கொடுத்து விருதகிரி படத்தில் அந்த திருநங்கைகளை ஒரு புகழாக கொண்டு போய் சேர்த்தவர். அவங்களுக்கு ஒரு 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 பாதுகாப்பாக இருந்தவரும் கேப்டன் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகாரம் கிடச்சிச்சு.
அணிகள்
இன்னும் சொல்ல போனால் நிறையா சொல்லலாம்.
சாப்பாடு கொடுத்துருக்காரு.
அன்னதானத்தை தமிழ்நாட்டில் தெரிய வச்சதே கேப்டன் தானேங்க.
அதான் எங்க பட்சத்துல
இன்றைக்கி அன்னதானம் வந்து இன்றைக்கி இறந்து போனதும் அன்னதானங்கிறீங்க. சாப்பாடு, உணவு உணவு வந்தவங்களுக்குலாம் உணவு, ரசிகர்களுக்கு உணவு.
நீங்க இந்த ஐம்பது நூத்தி ஐம்பத்தோரு நாள் தான் பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது இல்லை இந்த ஆபீஸை. இங்கேயும் அப்பயும் சாப்பாடு போட்டுட்டு தான் இருந்தாங்க. அவர் உயிரோட இருக்கிறப்பையும் வந்து
எங்கள் ரசிகர்களுக்கு வந்து சாப்பாடும்.
அதான் அதான் கேள்வி கேட்டுறேன்.
பண்ணிட்டு தான் இருந்தாங்க.